மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் கீர்த்தீஸ்வரன் இயக்கத்தில் பிரதீப் ரங்கநாதன் நடிக்கும் ஜோர் வெற்றி நடை போடுகிறது.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அப்ளோஸ் என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பில் நீலம் புரொடக்ஷன்ஸ் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் பைசன் வெற்றி நடை போடுகிறது.
தாவேக்காவும் அங்க போயிட்டா தக்க பாடம் புகட்டுவாங்கன்னா யாருக்கு யாருக்கு தக்க பாடம் புகட்டுவாங்கங்கிறது தானே இன்னைக்கு கேள்வியா இருக்கு. யார் யாரெல்லாம் வந்து விஜய் மேல கட்டம் கட்டினாங்களோ இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் இடைக்கால உத்தரவு வந்ததுக்கு அப்புறம் விஜய் அவர்களுக்கும் தவெக கட்சிக்கும் மக்கள் மத்தியில வந்து நன்மதிப்பு பெரிய அளவுக்கு ஏற்பட்டிருக்குது. விஜய்க்கு வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்கிறதா நான் பாக்குறேன். ஒன்னு வந்து காங்கிரஸ். ஏன்னா இன்னைக்கு காங்கிரஸ் வந்து பெரிய அதிருப்தியில இருக்காங்க திமுக கூட. திருச்சி வேலுசாமி அவர் போகக்கூடிய இன்டர்வியூல எல்லாமே என்ன சொல்றாரு, எங்களுக்கு ஆட்சியில் அதிகாரத்துல பங்கு கொடுக்காத கட்சியா இருந்தாங்கன்னா யாரா இருந்தாலும் திமுகவா இருந்தாலும்.
ஏன்னா இப்ப தவெகவும் கொள்கை எதிரின்னு பாஜகவை வெளிப்படையா திட்டுறாங்க, மேடைகள்லாம் பேசுறாரு. இப்ப அவரும் எப்படி இதை அனுசரிச்சு எப்படி அதிமுக இணைவாருங்கிற
அரசியல் எதிரிகள் தான் கூட்டணி வைக்க மாட்டாங்களே ஒழிய கொள்கை எதிரிங்கிறவங்க கூட்டணி வைப்பாங்க. அப்ப அரசியல் எதிரியான திமுகவோட தான் விஜய் கூட்டணி போக மாட்டாரே ஒழிய கொள்கை எதிரியான பாரதிய ஜனதா இருக்கக்கூடிய அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிக்கு போறதுக்கு விஜய்க்கு எந்த விதமான தயக்கமும் இருக்க வேண்டியதுல இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு விர்ச்சுவல் வாரியர்ஸ்னா அவங்க கிட்ட ஒரு பெரிய டீம் இருக்கு. பட் கள வீரர்களும் வேணும் இல்லையா அரசியல் இதுல. இது இவ்வளவு பெரிய மார்க்கெட்டை விட்டுட்டு நீங்க வரும்போது இந்த ஒரு படம் வந்து உங்களை ஒன்றும் பெருசா காப்பாத்திர போறதில்லை, ஒன்றும் பெருசா வந்து திருப்திப்படுத்திட போறதில்லை.
ம்.
நீங்க தனியா நிக்கிற ஒரே காரணத்தினால ஒரு இன்ச்சு கேப்ல திமுக திருப்பி ஆட்சிக்கு வருமே ஆனால் அவங்க இந்த தவெகவை என்ன நிலைமைக்கு பண்ணுவாங்கங்கிறது அவங்களுக்கே தெரியும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் யா சார்.
சார், அதிமுக தவெக கூட்டணி குறித்து தான் பல்வேறு அரசியல் தளங்கள்ல வந்து பேசப்படுது. கிட்டத்தட்ட அதிமுக தவெக கூட்டணி உறுதியாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் தான் வருதே தவிர இன்னும் அதிகாரப்பூர்வமா இவங்க தரப்புலேருந்து வரல, அவங்க தரப்புலையும் வரல. ஆனா அதுக்கு முன்னாடி திமுக தரப்புல இருந்து நிறைய கண்டனங்களும் விமர்சனங்களும் வருது. இப்ப சட்டமன்றத்துல முதல்வரே பேசியிருப்பாரு, அதிமுக தவெக கூட்டணி அமைஞ்சிச்சுன்னா மக்கள் பாடம் புகட்டுவார்கள் 2026ல சட்டமன்றத்துல முதல்வர் பேசியிருக்காரு. அப்படி இருக்க சூழல்ல அதிமுக என்ன மாதிரியான பிளான் சார் பண்றாங்க?
இல்லை, இது வந்து முதல்வர் அவர்களுடைய பதட்டத்தையும் பதபதைப்பையும் தான் காமிக்குதுன்னு நான் பார்க்குறேன். இதே தான் வந்து பார்த்தீங்கன்னா சில மாதங்களுக்கு முன்னாடி வரைக்கும் அதிமுகவுக்கும் பாரதிய ஜனதாவுங்கிறத பற்றி பேசிகிட்டு இருந்தார்.
ம்.
வந்து ஒன்றும் சேர்ந்துட மாட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். கடைசியில் வந்து சேர்ந்ததுக்கப்புறம் சட்டசபையிலேயே ஏங்க போய் கூட்டணி வச்சிங்கன்னு கேட்டார் என்னன்னு எடப்பாடியே பேசுகிறார்.
ம்.
ஏங்க என் கட்சி என யார் கூட கூட்டணி வைக்கணும் வைக்கக்கூடாது, யாரை தோக்கடிக்கிறதுக்கு எந்த மாதிரி வியூகம் வைக்கணும் எங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
நீ தான் திடீர்னு சட்டசபையில் எந்திரிச்சு இந்த மாதிரி கேள்வி கேட்குறாருங்கும் போது அன்னைக்கே அந்த பதட்டம் வந்துருச்சு முதல்வர் அவர்களுக்கு.
ம். ம். ம்.
அப்போ இப்போ வந்து என்னன்னாக்கா இவங்களுக்கு வந்து ஒரு தாவேக்காவும் அங்கே போயிட்டா தக்க பாடம் புகட்டுவாங்கன்னா யாருக்கு யாருக்கு தக்க பாடம் புகட்டுவாங்கங்கிறது தானே இன்னைக்கு கேள்வியா இருக்கு.
ம்.
அப்போ இந்த மாதிரி சொல்லி சொல்லி இப்போ விஜய் அவர்களையும் வந்து அங்கே அவங்க கொண்டு போய் சேர்த்துவாங்கங்கிறதான் அதுக்குண்டான வேலையைத்தான் முதல்வர் அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகம் பார்த்துட்டு இருக்கிறதா நான் பார்க்குறேன். இன்னைக்கு என்னுடைய பார்வையில் விஜய்க்கு வந்து முதல்ல இருந்ததுக்கு முன்னாடி வரைக்குமே அவங்களுக்கு வந்து ஒரு தனிப்பட்ட முறையிலேயே நின்று நம்ம வந்து ஒரு ஃபைட் பண்ணலாங்கிற ஒரு எண்ணம் தான் இருந்துச்சு, பிரதானமான எண்ணமாக. ஸோ அப்போ வந்து அவங்களுடைய நோக்கம் வந்து நம்ம வந்து ஜெயிக்கணுங்கிற ஒரு நோக்கம் பெரிய நோக்கமாக இருக்கும். இன்னைக்கு இந்த கரூர்னுடைய இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் இன்னைக்கு விஜய் அவர்களுக்காகட்டும், தவெக மூத்த நிர்வாகிகளுக்காகட்டும், தவெக தொண்டர்களுக்காகட்டும், இன்னைக்கு அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே சிந்தனை, ஒரே எண்ணம் என்னன்னா, நம்மளை இந்த அளவுக்கு வந்து கட்டம் கட்டின திமுகவை தோக்கடிக்கணுங்கிறதான் இன்னைக்கு பிரதானமான எண்ணமா இருக்கும். வேற எந்த எண்ணமும் பெருசா அவங்களுக்கு இருக்காது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்ம முதல் மாதிரி இன்னைக்கும் நம்ம தனியா நின்னோம்னா ஏதாவது இதனால ஒரு 1% வாய்ப்பு இருந்த நாச்சுக்கு திமுக ஆட்சிக்கு திருப்பி வந்துட்டா அது யாருடைய குற்றம்? விஜயனுடைய குற்றமாவே மாறிடும். அப்போ அந்த மாதிரி இல்லாம இன்னைக்கு விஜய் வந்து எனக்கு தெரிஞ்சு அந்த கூட்டணிக்கு முழுசா வந்து அவங்க அவங்கள தயார்படுத்தி இருப்பாங்க அப்படிங்கறதான் என்னுடைய பார்வை. என்ன காரணம்னா இன்னைக்கு எந்த சூழ்நிலையிலையும்
சார் இப்போ அது ஒரு விஷயம் சார். இப்போ நீங்க ஒரு அரசியல் விமர்சகர்களா இப்போ இவ்வளோ விஷயங்கள் நமக்கு நடக்குது. இப்போ களத்துல பார்த்தீங்க அப்படின்னா திமுகவும் வருது மழைக்காலங்களில், இப்போ எடப்பாடியும் டெல்டால காலை வச்சுட்டாரு, நம்ம அதெல்லாம் பார்க்க முடியுது. ஆனா இந்த சம்பவத்துக்கு அப்புறம் எந்த விதமான செயல்பாடுகளும் செய்யாத ஒரு அரசியல் கட்சியா தவெக இருக்கு, இந்த நொடி வரைக்கும் இருக்குல்ல. ஸோ அந்த செயல்பாடுகளை அவங்க ஏன் ஆஃப் ஆகுறாங்களா, இல்லை செயல்படுறதுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வருதா அப்படிங்கிற இன்னொரு கேள்விக்குறி இருக்குல்ல. அவங்க தொடர்ந்து செயல்பட்டுட்டு தானே இருக்கணும். இது வரைக்கும் எந்தவித நிகழ்வுகளும் அவங்க ஒரு அறிக்கை கூட கொடுக்கல. மழைக்கால கூட்டத்தொடரில் ஏதாவது ஒன்று பேசியிருக்கலாம், ஒரு அறிக்கை கொடுத்துருக்கலாம், ஒரு தவெக சார்பில் ஒரு கோரிக்கை வச்சிருக்கலாம், எங்க சாலைகள் இப்படி இருக்கு பராமரிங்க, கிராமப்புறங்கள, இந்த மாதிரி எந்தவித செயல்பாடுகளும் செய்யலை சார். அது ஒரு பின்னடைவு தானே தவெக.
இல்லை, அது அதாவது வந்து இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் அவங்க சொன்ன மாதிரி வந்து அவங்க ஒரு ஷாக்கில் இருந்திருப்பாங்க. இல்லை வந்து சட்டப்பூர்வமான போராட்டத்தை எடுக்கிறோம், கோர்ட்டுக்கு போகிறோம்னு சொல்லிட்டு ஒரு சுப்ரீம் கோர்ட் ஒரு பெரிய ரிலீஃப் வந்து தாவேக்காவுக்கு கொடுத்துருக்கு.
ம். ம்.
அதோட வந்து அவங்க விஜய் அவர்கள் கரூருக்கும் போயிட்டு பயணிச்சுட்டு அந்த
ம்.
நஷ்ட ஈடெல்லாம் கொடுத்துட்டு வரணுங்கிறத பிளான் பண்ணியிருந்தாங்க.
ம்.
கடைசியில் அதுக்கு நிறையா முட்டுக்கட்டை அங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள்ட்ட இருந்து, அதில் கட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட இருந்து, அவங்க கரூரில் வந்து யாருன்னு உங்களுக்கு தெரியும்.
ம். ம். ம்.
ஸோ யாருக்கும் வந்து எந்த விதமான மண்டபமும் கிடைக்க முடியாத அளவுக்கு அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அதை ஒரு பகடைக்காயாக வச்சுக்கிட்டு பாருங்கள், இன்னும் அறிவிச்சதோட சரி வெறும் 5000 ரூபா தான் கொடுப்பாங்க, இவங்க அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்கங்கிற ஒரு கதையை விட்டுட்டு இருந்தாங்க.
ம். ம்.
அவங்க ஸ்மார்ட்டாக ஒரு டெசிஷன் எடுத்துகிட்டு அக்கௌண்ட் நம்பர் வாங்கிட்டு எல்லாத்துக்குமே வந்து அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுட்டாங்க.
ம். ம்.
இன்றைக்கி வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் கூட போய் அவங்கெல்லாம் செக்கை கொடுத்தாங்க. கடைசியில் திருமாவளவன் அவர்களே கட்சி மீட்டிங்கில் வீடியோ கான்ஃபரன்ஸில் பேசுகிறார், ஏன் எல்லாம் உங்களை நம்பி தான் கட்சிக்கெல்லாம் செக்கு கொடுத்துருக்குறோம், நீங்கள் வந்து பணம் போடுறீங்க போகிறோம், நிகழ்ச்சி முடிஞ்சிருச்சுன்னு அசால்ட்டாக இருந்துருந்தீங்க, பணம் போடலன்னா செக்கு பவுன்ஸ் ஆயிரும் அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கி அவங்களுடைய நிலைமை அங்கே இருக்கும்போது இவங்க வந்து அமௌண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க, எல்லாத்துக்குமே பணம் போயிடுச்சுன்ட்டு மக்கள் பூராமே வந்து பேட்டிகள் கொடுத்ததெல்லாம் பார்க்க முடிஞ்சுது.
ம். ம். ம்.
அப்போ இந்த இடத்துல வந்து அவங்களுக்கு இன்னைக்கு மக்கள் வந்து இந்த கரூர் இன்சிடென்ட் முடிச்சு இன்னைக்கு அடுத்த கட்ட அரசியல் நகர்வுக்கு போயாச்சு. இன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி மழை வெள்ளம், சென்னையில தண்ணி தேங்குறது, இன்னைக்கு வந்து டெல்டால வந்து விவசாயிகள் வந்து சொல்லனா துயரத்துக்கு ஆளாகி இருக்கிறது, விஜய் அவர்களே வந்து ஒரு மூட்டைக்கு 40 ரூபாய் வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள பெரிய அளவுக்கு வந்து திமுகவை வந்து அம்பலப்படுத்தினது, இது எல்லாமே நடந்திருக்கும் போது இன்னைக்கு அடுத்த கட்ட அரசியல் நகர்வை நோக்கி தவெக பயணிக்கணும்.
ம் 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 ம்
நீங்க இன்னும் வந்து அந்த கரூர் இன்சிடென்ட்டையே நீங்க மனசுல வச்சுட்டு உட்கார்ந்து இருக்க கூடாது.
ம் ம்
அப்படி அவங்க உட்கார்ந்துட்டு இருந்தாங்கன்னா அது வந்து நீங்க இன்னைக்கு களத்துக்கு போகலன்னா உங்களுடைய இடத்த மற்ற கட்சிக்காரங்க ஆக்கிரமிப்பாங்க.
ம் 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 ம்.
அதுக்கு நீங்களே இடம் விடாதீங்க. இன்னைக்கு மக்கள்கிட்ட இந்த சுப்ரீம் கோர்ட்டினுடைய இடைக்கால உத்தரவு வந்ததுக்கு அப்புறம் யார் யாரெல்லாம் வந்து விஜய் மேல கட்டம் கட்டினாங்களோ இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் இடைக்கால உத்தரவு வந்ததுக்கு அப்புறம் விஜய் அவர்களுக்கும் தவெக கட்சிக்கும் மக்கள் மத்தியில வந்து நன்மதிப்பு பெரிய அளவுக்கு ஏற்பட்டிருக்குது.
இல்லை சார், இப்போ ம் இல்லை சார், இப்போ அதுதான் இந்த விஜய் இப்போ இந்த தடுமாற்றத்தை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? இது ஒரு தடுமாற்றமா இல்லை பயமா விஜய்க்கு?
இல்ல பயமாலாம் இருக்கிறது எனக்கு. ஏன்னா இப்ப அவங்க வந்து ஒரு பயம், ஒரு அரசியலுக்கு ஒருத்தர் வராங்க அப்படின்னாவே அந்த பயத்தெல்லாம் தூக்கி போட்டு தான் வந்திருக்கணும்.
ம்
பயப்படுறவங்க அரசியலுக்கு வர முடியாது, அப்படியே வந்தாலும் நிலைக்க முடியாது.
ம்
விஜய்க்கு வந்து பயப்படுறாருங்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. அவங்க வந்து ஏதோ ஒரு தயக்கத்தில் இருக்காங்கன்னு நீங்க அந்த பயன்படுத்தின வார்த்தையை வேணா இல்லைன்னா ஒரு யோசனையில் இருக்காங்களாங்கிறதுல.
ம் ம்
ஆனா நீங்க எதையா இருந்தாலும் தயக்கமோ யோசனையோ நீங்க சட்டுன்னு முடிச்சு வரணும்.
ம்
நீங்க உடனடியா நீங்க செயல்படணும்.
ம் ம்
ஏன்னா இன்னைக்கு பாலிடிக்ஸுங்கிறது வந்து ஹைலி டைனமிக் இன் நேச்சர்.
ம் ம்
அப்ப இன்னைக்கு வந்து ஒவ்வொரு பிரச்சனைக்குமே நீங்க வந்து யோசித்து சிந்திச்சு முடிவெடுத்து நீங்க ஒன்று சொல்றதுக்குள்ளார அந்த பிரச்சனை முடிஞ்சு நாலாவது பிரச்சனை லைன்ல நின்றுட்டு இருக்குது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல பிரச்சனைகளுக்கா பஞ்சம்.
ம் ம்
அப்ப நீங்க வந்து ஒரு அரசியல் கட்சி நடத்துறவங்க வந்து ஒரு ப்ராப்ளத்தை, மக்களுடைய பிரச்சனைகளை வந்து நான் இந்த பிரச்சனைக்கு குரல் கொடுப்பேன், இந்த பிரச்சனைக்கு குரல் கொடுக்க மாட்டேன், நீங்க பிக் அண்ட் சூஸா இருக்கக்கூடாது.
ம் ம் ம்.
மக்களுடைய பிரதானமான மக்களுடைய பிரச்சனைகளை வந்து நீங்க ஓங்கி குரல் கொடுக்கணும்.
இல்லை சார், இப்போ அதுதான் நமக்கு நிறைய விமர்சனங்கள் வருது தவெக மேலே. கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து இந்த கரூர் சம்பவம் வரைக்கும் தற்போது வரைக்கும் நிறைய விமர்சனங்கள் வைக்கிறாங்க. அதுவும் கூட இருக்கக்கூடிய அந்த தலைமை மூத்த நிர்வாகிகளை வச்சு தான் ஒரு ஒரு விமர்சனங்களே சுத்திக்கிட்டு இருக்கு. அப்போ அவருடைய மேனேஜராக இருக்கட்டும், மாதவ அர்ஜுனானா இருக்கட்டும், அருண் ராஜா இருக்கட்டும், புஷ்யானந்தா இருக்கட்டும், இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது இல்லை. நீங்க ஒரு பொலிட்டிக்கல் அனலிஸ்டா இவர்கள் எடுத்து இருக்கிற அந்த கடந்து வந்த பாதைகள் எல்லாம் சரியா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல சார், அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, என்னையை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே பல நேர்காணல்களில் நான் சொன்னது தான். இவர் வந்து கடைசியாக அந்த படம் ஜனநாயகன் இப்போ ரிலீஸ் ஆகக்கூடிய படம் நடிக்க போகிறேன்னு சொல்லியிருந்தார் முதல்ல. பட் இருந்தாலும் நானே அப்போ என்ன சொல்லியிருந்தேன், நீங்கள் கட்சி அனௌன்ஸ் பண்ணிட்டீங்க, இனி இவ்வளோ பெரிய மார்க்கெட்டை விட்டுட்டு நீங்கள் வரும்போது இந்த ஒரு படம் வந்து உங்களை ஒன்றும் பெருசாக காப்பாற்றிட போகிறதில்ல, ஒன்றும் பெருசாக வந்து திருப்திப்படுத்திட போகிறதில்ல.
ம் ம் ம்
அப்போ நீங்கள் ஒரு கட்சின்னு அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து இது எந்த ஒரு பெரிய கட்சிக்குமே கிடைக்காத ஒரு அனுபவம், ஒரு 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 பிரச்சனை வந்து இன்றைக்கி 1.5 வருஷத்தில் தவெக ஃபேஸ் பண்ணியிருக்காங்க.
ம் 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 ம்
அதனால தவெக வந்து ஒரு பழுத்த அரசியல் கட்சியும் இல்லை, அவங்க வந்து ஒரு 1.5 வருட அரசியல் குழந்தை தான்.
ம்
அதனால வந்து அவங்க எல்லா கட்சியும் மாதிரி இருக்கணும்னு எதிர்பார்க்கறதும் வந்து தவறான எதிர்பார்ப்பு தான் என்னைய பொறுத்த வரைக்கும்.
ம் ம்
அவங்க இந்த 1.5 வருஷத்துல நான் பார்த்தது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, அந்த படத்துக்கு அவர் செலவழிச்ச அந்த ஒரு 6-7 மாசத்தை கட்சி அனௌன்ஸ் பண்ண உடனே அப்ப இருந்தே வந்து கட்டமைப்புக்கு ஃபோக்கஸ் பண்ணி அந்த நிர்வாகிகளெல்லாம் சந்திச்சு அவங்களோட உரையாடி, ஏன்னா ஆளுங்க போடுறாங்க, அந்த ஆளுங்களை வந்து ஆக்கப்பூர்வமான செயல் வீரர்களா மாத்தணும் இல்லையா?
ம் ம்
ஒரு கம்பெனிக்கு நிர்வாகத்துக்கு ஆள் எடுக்கிறீங்க, அந்த ஆளை நல்ல ஊழியனா மாத்துறது அந்த நிர்வாகத்தினுடைய கடமை இல்லையா? அப்ப அந்த மாதிரி நீங்க இன்னைக்கு வந்து நிர்வாகிகள் எல்லாம் போட்டிருந்தாலும் அந்த நிர்வாகிகள் செயல்படக்கூடிய, துரிதமாக செயல்படக்கூடிய ஆக்கப்பூர்வமான செயல் வீரர்களா மாத்தணும் இல்ல? கள வீரர் களத்துல இன்னைக்கு விர்ச்சுவல் வாரியர்ஸ்னு அவங்க கிட்ட ஒரு பெரிய டீம் இருக்கு. பட் கள வீரர்களும் வேணும் இல்லையா அரசியல் இதுல? அப்ப அந்த மாதிரிலாம் இவங்க வந்து ஒரு பெரிய கட்டமைப்பை உண்டு பண்றதுக்கு கொஞ்சம் காலதாமதம் பண்ணிட்டாங்கிறது என்னுடைய பார்வை. பரவாயில்ல, தப்பு இல்லை. இருந்தாலும் அவங்க வந்து ஒரு முக்கியமான நிகழ்வுக்கெல்லாம் வந்திருந்தாங்க, அவங்க போராடினாங்க. உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த லாக்அப் மரணத்துக்கு வந்து வெறும் அஜித்குமாருக்கு மட்டும் குரல் கொடுக்காம அதுக்கு முன்னாடி இறந்த நபர்களையும் கூட்டிட்டு வந்து வேற யாரும் செய்ய முடியாத அளவுக்கு ஒரு ஸ்டேஜில் நிறுத்தி அத்தனை குடும்பத்தையும் நிறுத்தி வச்சு பண்ணதெல்லாம் பாராட்டுக்குரியது. இன்னைக்கு வந்து விஜய்க்கு என்னன்னா, இன்னைக்கு அவர் ஒரு பிரச்சனையை பத்தி பேசினாருன்னா உடனே அடுத்த செகண்ட் தீயா பரவுது. அந்த அளவுக்கு வந்து அவருக்கு ஃபேன் ஃபாலோயிங்ஸ் இருக்காங்க. இன்னைக்கு வந்து பொதுமக்கள்கிட்ட வந்து அவர்கிட்ட செல்வாக்கு இருக்கு.
இல்ல சார், இப்போ அதுதான், இப்போ இந்த கட்டமைப்பு வலுப்படுத்துறதுக்கான வேலைகள் போனாலும் இப்போ 26 தேர்தலை சமாளிக்கிறதுங்கிறது அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரகிளாக இருக்கும். ஒரு கண்டிப்பாக நிச்சயமாக ஒரு பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா வேட்பாளர் தேர்ந்தெடுக்கணும், இப்போ அவங்களுக்கு ஆதரவாக அங்கே மக்கள் இருக்காங்களா, இப்போ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இப்போ எடப்பாடி பண்ணிட்டாரு, திமுகலாம் அதை பண்ணி வச்சிருந்திருப்பாங்க. இப்போ இப்படிப்பட்ட ஒரு கத்துக்குட்டியான ஒரு கட்சியை அதிமுக கூட்டணிக்கு தேர்ந்தெடுப்பது சரியா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
இல்லை இல்லை, எந்த ஒரு கட்சியுமே நம்ம கத்துக்குட்டின்னு சொல்றதுல எனக்கு உடன்பாடு இல்லை. திமுக ஆரம்பிக்கும் போது அவங்களும் கத்துக்குட்டி தானே, அண்ணா திமுக ஆரம்பிக்கும் போது அந்த கட்சியும் கத்துக்குட்டி தானே. அப்ப எல்லாருமே வந்து ஆரம்ப புள்ளின்னு ஒன்று இருக்கும். இப்ப நம்மளே குழந்தையா பிறந்து தானே இவ்வளவு பெருசு வந்திருக்கிறோம். யாராவது எடுத்த உடனே வந்து இத்தனை வயசுல வந்து பிறக்கிறதுக்கு எல்லாருமே குழந்தையா இருந்து தான் வரணும். இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து என்ன ஒரு இது வருதுன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில அவங்க தனியா நிக்கிறதை விட இன்னைக்கு அவங்க கூட்டணி வந்து அதீத தேவையா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து தனியா நின்று
அதுதான் ஆரோக்கியமா இருக்கும்னு நீங்க சொல்றீங்க.
ஆமா, என்னுடைய பார்வையில். அவங்க என்ன நினைக்கிறாங்க நமக்கு தெரியும், என்னுடைய பார்வையில். அப்ப அந்த மாதிரி கூட்டி, ஏன்னா இன்னைக்கு அவங்களுடைய பிரதான எண்ணம் வந்து பாத்தீங்கன்னா திமுகவை தோக்கடிக்கணுங்கிறது தான். அப்போ இருக்கும்போது அவங்க விஜய்க்கு வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்கிறதா நான் பாக்குறேன். ஒன்று வந்து காங்கிரஸ். ஏன்னா இன்னைக்கு காங்கிரஸ் வந்து பெரிய அதிருப்தியில இருக்காங்க திமுக கூட. எங்களுக்கு ஆட்சியில பங்கு கொடுத்தே தீரணும்னு ஒத்த காலில் நின்றுட்டு இருக்காங்க. மேலிடத்து காங்கிரஸும் அதே சிந்தனையில தான் இருக்காங்க. இங்க கீழ இருக்கக்கூடிய இங்க தலைமை வந்து அதுக்கு கொஞ்சம் முட்டுக்கட்டை இருக்கிறதா வந்து தகவல்கள் வருது. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியாது. ஆனா கே.எஸ். அழகிரி என்ன சொல்றாரு, எல்லாம் ஜூஸை குடிச்சிட்டு நமக்கு வந்து சக்கையை கொடுத்துட்டாங்க, இனிமேல் நாங்க சக்கையை சாப்பிடுறது கிடையாது, ஜூஸ் வேணுங்கிறார். வேலுசாமி அவர்கள், திருச்சி வேலுசாமி அவர் போகக்கூடிய இன்டர்வியூ எல்லாமே என்ன சொல்றாரு, எங்களுக்கு ஆட்சியில் அதிகாரத்துல பங்கு கொடுக்காத கட்சியா இருந்தாங்கன்னா யாரா இருந்தாலும் திமுகவா இருந்தாலும் அவங்க எதிர்கட்சி தாங்கிறார். அப்ப இன்னைக்கு என்ன காரணம்னா காங்கிரஸ்க்கு வந்து ஒரு நல்ல ஆல்டர்னேட் வந்து தவெக இருக்குது. அப்போ விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் ஆல்டர்னேட்டிவா அவங்க வந்து காங்கிரஸை எடுப்பாங்க. சப்போஸ் காங்கிரஸ் வந்து திமுகல இருந்து வெளியே வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெறும் காங்கிரஸ் மட்டும் வரமாட்டாங்க. ஒரு அடுக்கி வச்ச சீட்டுக்கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார்டு எடுத்தீங்கன்னா பொல பொல பொலன்னு எல்லாம் விழும். ஸோ அந்த மாதிரி காங்கிரஸ்
ஒரு பதற்றம் வரும், ஒரு பதற்றம் வரும்.
ஒரு காங்கிரஸ்ங்கிற ஒரு கட்சி வந்து, ஏன்னா இன்னைக்கு சிறுபான்மையினருடைய வாக்கு வங்கி அங்க குவிச்சு வச்சிருக்கிறது காங்கிரஸ்னால தான்.
அப்ப அந்த காங்கிரஸ் வெளியே வந்துச்சுன்னாக்கா திமுக எதிர்கட்சியா கூட வர முடியாது. அப்போ அது ஃபர்ஸ்ட் சாய்ஸா பாக்குறாரு. அந்த மாதிரி அங்க காங்கிரஸ் போகும்போது என்ன வாய்ப்பு இருக்குன்னா திமுகல இருந்து சில பல கட்சிகள்
இல்ல, இப்ப நீங்க உங்களோட விஷன்ல இருந்து காங்கிரஸ்னு ஒரு குறிக்கோள் வைக்கிறீங்க. ஆனா டிடிவி தினகரன் என்ன சொல்றாருன்னா, தவெக வந்துச்சு அப்படின்னா பாஜகவை எடப்பாடி கழட்டி விட்டுருவாருங்கிறத வெளிப்படையா அவரே பேசுறாரு.
இல்ல, நான் சொல்றேன். அப்ப இது வந்து அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் சாய்ஸா இருக்கும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு அவருக்கு இப்ப சப்போஸ் காங்கிரஸ் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு சூழ்நிலையில வரலன்னா அவங்க தனிப்பட்ட முறையில போனாங்கன்னா ஒரு 0.1% அவங்களுக்கு திமுகவுக்கு சாதகமா முடிஞ்சிடக்கூடாதுங்கிற சிந்தனையில இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு அடுத்த ஆல்டர்னேட்டிவ்னு பார்க்கும்போது ஒரே ஆல்டர்னேட்டிவ் என்னன்னா அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி. அப்ப அந்த கூட்டணிக்கு போகும்போது என்ன ஆகும்னாக்கா டோட்டல் ஸ்வீப் ஆகும். விஜய் அவர்கள் வந்து காங்கிரஸ் கூட இங்க வச்சாலும் சரி, இல்ல விஜய் அவர்கள் அதிமுக பாரதிய ஜனதா கூட போனாலும் திமுக 2026 எதிர்கட்சியா கூட வர முடியாதுங்கிற சூழ்நிலைக்கு வரும். எப்ப வரும்னா விஜய் அவர்கள் இந்த ரெண்டு கூட்டணியில ஏதோ ஒரு கூட்டணியை சூஸ் பண்ணும்போது. இப்ப அவங்க வைக்கக்கூடிய, இப்ப நீங்க டிடிவி சொல்றாருன்னு சொல்றீங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி வந்து ஒரு கட்சியை கழட்டி விடுற அளவுக்குலாம் யாரும் இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு எனக்கு நல்ல பாட்டு கிடைச்சாரு அதனால நீங்க வெளியே போனா போகணும்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அரசியல்ங்கிறது வெறும் 2026ஓட நின்ற போகுதா, இதுக்கு மேல எலெக்ஷனே வராதா? அப்ப அந்த மாதிரிலாம் யாருமே அரசியல் செய்ய மாட்டாங்க. அதுவும் தமிழ்நாட்டை அதிக காலமான
இப்ப தவெகவும் கொள்கை எதிரின்னு பாஜகவை வெளிப்படையா திட்டுறாங்க, மேடைகள்லாம் பேசுறாரு. இப்ப அவரும் எப்படி இதை அனுசரிச்சு எப்படி அதிமுக இணைவாருங்கிற இன்னொரு கேள்வி இருக்குல்ல சார்?
சூப்பர் கேள்வி நீங்க கேட்டது. இன்னைக்கு வந்து ரெண்டு எதிரி சொல்றாரு. ஒன்னு அரசியல் எதிரி, இன்னொன்னு வந்து கொள்கை எதிரி. பாரதிய ஜனதா கொள்கை எதிரி, அரசியல் எதிரி திமுக. இதை நான் உங்களுக்கு உதாரணத்தோட விளக்குனா நேயர்களுக்கும் ஈஸியா புரியும். இன்னைக்கு கம்யூனிஸ்டுக்கும் திமுகவுக்கும் கொள்கை எதிரிகளா, கொள்கை உடன்பாடு உள்ளவர்களா? இதே சண்முகத்தை அவர்கிட்ட கேள்வி கேட்குறாங்க பத்திரிகையாளர், நீங்க திருமாவளவன் அவர்கள் வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு கேட்கிறாரு, நீங்க வந்து திமுகவினுடைய இதுல நீங்க இந்த கோரிக்கையை வைக்க மாட்டீங்களாங்கும் போது சிபிஎம்னுடைய சண்முகம் சொல்றாரு, நாங்க வந்து தொழிலாளர் நலன் சார்ந்த கட்சி, திமுக முதலாளித்துவ கட்சி, ரெண்டும் நேர் எதிர், கொள்கை எதிரிகள். ஆனா அரசியல்ல கூட்டணியில் இருக்காங்களா இல்லையா? அடுத்தது திமுக எந்த கட்சி எந்த கொள்கையை எதிர்த்து யாரை எதிர்த்து கட்சி கட்டினாங்க? ஃபர்ஸ்ட் காங்கிரஸை எதிர்த்து, காங்கிரஸுடைய கொள்கையை எதிர்த்து. அப்ப அந்த கொள்கை எதிரியான காங்கிரஸோட இன்னைக்கு திமுக இந்த கடந்த 25 ஆண்டு காலமா சட்டசபை தேர்தலில் ஒன்னா பயணிக்கிறாங்களா இல்லையா? அப்ப கொள்கை எதிரிகள் அரசியல் கூட்டணிக்கு வருவாங்க. இப்ப இதே அண்ணா திமுகவும் திமுகவும் எடுத்துங்க, ரெண்டுமே திராவிட கொள்கை இருக்கக்கூடிய கட்சி. எங்கேயாவது கொள்கை எதிர்பாடு இருக்கா? எதிர்நிலைப்பாடு இல்லை. ஆனா இவங்க ரெண்டு பேரும் அரசியல் எதிரிகள். திமுகவும் அண்ணா திமுகவும் கூட்டணி சேர மாட்டாங்க. அப்போ நீங்க அரசியல் எதிரிகள் தான் கூட்டணி வைக்க மாட்டாங்களே ஒழிய கொள்கை எதிரிங்கிறவங்க கூட்டணி வைப்பாங்க. அதுக்குதான் இன்னைக்கு திமுக கூட்டணிக்குள்ளார இருக்கக்கூடிய கட்சியும் சொன்னேன். இன்னைக்கு இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியும் எடுத்துக்கங்க, கம்யூனிஸ்டுகளுக்கும் காங்கிரஸும் ஒரே கொள்கையா?
இல்ல இல்ல.
மம்தா பானர்ஜிக்கும் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் ஒரே கொள்கையா?
ம். ம்.
அப்ப இத்தனை கொள்கைகள் முரண்பாடு இருக்கக்கூடிய கட்சிகள் அரசியல் காரணத்துக்காக அரசியல் கூட்டணிக்கு வருவாங்க.
ம். ம். ம்.
ஆனா கொள்கை ஒன்னா இருந்தா கூட அதிமுக திமுக மாதிரி அரசியல் எதிரிகளா இருக்கிறவங்க, இப்ப பாரதிய ஜனதாவுக்கும் காங்கிரஸுக்கு என்ன பெரிய வேறுபாடு?
ம். ம். ம்.
ஒன்றும் பெரிய வேறுபாடு கிடையாது.
ம். ம்.
அப்ப அவங்க அரசியல் எதிரிகள், அவங்களும் ஒண்ணு சேர மாட்டாங்க.
ம். ம்.
திமுக அண்ணா திமுக அரசியல் எதிரிகள், கூட்டு வைக்க மாட்டாங்க.
ம்.
அப்ப அரசியல் எதிரியான திமுகவோட தான் விஜய் கூட்டணி போக மாட்டாரே ஒழிய, கொள்கை எதிரியான பாரதிய ஜனதா இருக்கக்கூடிய அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிக்கு போறதுக்கு விஜய்க்கு எந்த விதமான தயக்கமும் இருக்க வேண்டியதுல இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
ஏன்னா இந்த அரசியல் எதிரி கொள்கை எதிரிங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கணும் மக்கள்.
ஒருவேளை விஜய் வந்து இந்த அதிமுக பாஜக கூட்டணியில இடம்பெறாமல் இந்த 26 தவற விட்டுட்டாரு அப்படின்னா தவெகவுக்கு என்ன மாதிரி எதிர்காலம் இருக்கும்?
இல்லை, இப்போ வந்து நான் ஏற்கனவே இந்த ரெண்டு கூட்டணி வாய்ப்பு சொன்னேன் இல்லையா? ஒன்று காங்கிரஸ் கூட, இன்னொன்று அதிமுக பாரதி.
ம். ம்.
இப்போ காங்கிரஸ் கூட போனால் விஜய் அவர்களுக்கு வந்து முதலமைச்சர் வேட்பாளர் அவர் தான். சப்போஸ் அதில் அவர் தோத்தாருனாலும் எதிர்கட்சி தலைவராக வரலாம். அதே மாதிரி இன்னைக்கு அதிமுக கூட்டணிக்குள்ளே போகிறாங்கன்னா சப்போஸ் அவங்களுக்கு வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குங்கிற மாதிரி ஒரு உடன்படிக்கை ஏற்பட நேர்ந்தால் துணை முதலமைச்சர், இல்லையா சீட்டு ஒரு 50 சீட்டு கிடைச்சதுன்னா கூட 50க்கு 50 சூர் ஷாட் வின்னு, அப்பையும் எதிர்கட்சி தலைவர்.
ம். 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 ம்.
அப்போ இந்த கூட்டணிங்கிற ஒரு ரூட்டை விஜய் தேர்ந்தெடுத்தாருன்னா chief minister, deputy chief minister, இல்லைன்னா லீடர் ஆஃப் ஆப்போசிஷன், இந்த மூணுல ஏதோ ஒன்று கேரண்டி கன்ஃபார்ம்டாக கிடைக்கும்.
ம். ம். கன்ஃபார்ம் ம். ம்.
இந்த கூட்டணிங்கிற ரூட்ல இந்த ரெண்டு ரூட்ல ஏதோ ஒரு ரூட் எடுத்தாருன்னா இந்த 3 பதவியில ஏதாவது ஒரு பதவி கன்ஃபார்ம்டா விஜய்க்கு கிடைக்கும்.
ம். ம்.
ஆனா இதை விட்டுட்டு நான் தனியாவே நின்று பார்க்கறேன் அப்படின்னாருனாக்கா என்னுடைய அனுகூலம் முதல்ல நான் பண்ணின அசஸ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 10 to 15% வாக்கு வங்கி.
ம். ம்.
இந்த கரூருக்கு அப்புறம் என்னால் உறுதியாக சொல்ல முடியும் மினிமம் 15% அவருக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் விஜயனுடைய ஆதரவு, மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த அனுதாபங்களும் விஜய் மேல இருக்கக்கூடிய ஆதரவும் அதிகமாக இருக்கு.
ம். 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 ம்.
15%ங்கிறத வச்சுங்க. இந்த 15% வச்சு அவங்களால ஜெயிச்சு ஆட்சியை பிடிக்க முடியுமா?
ம். முடியாது.
இல்லை இன்னும் ஒரு தேர்தல் வரத்துக்குள்ளார இன்னும் நல்லா சிறப்பாக செயல்பட்டு இன்னும் ஒரு 5% கூட வாங்குறாருன்னு வச்சுங்க. இதை 20% வச்சு இன்னைக்கு தனிப்பட்ட முறையில் ஆட்சி பண்ண முடியுமா?
ம். முடியாது, முடியாது.
அப்போ நீங்க வெறும் ஒரு 4-5 சீட்டை ஜெயிச்சுக்கிட்டு நீங்க அந்த அரசியல் பவர் உங்களுக்கு கிடைக்கலன்னா நீங்க அடுத்த 5 வருஷம் கட்சி நடத்துறது கஷ்டம்.
ம். ம். ம்.
என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க தனியா நிக்கிற ஒரே காரணத்தினால ஒரு இன்ச் கேப்ல திமுக திருப்பி ஆட்சிக்கு வருமே ஆனால் அவங்க இந்த தவெகவை என்ன நிலைமைக்கு பண்ணுவாங்கங்கிறது அவங்களுக்கே தெரியும்.
ம். ம்.
அப்போ இன்னைக்கு ஒரு கட்சி நீங்க வந்து ஒரு அரசியல் பலம் இல்லாம நீங்க தோத்து போயிட்டீங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6 மாசம் எலெக்ஷன் இருக்கு.
ம். ம்.
அந்த கட்சியில இருக்கிறவங்க பூராமே இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் எலெக்ஷனை ஃபேஸ் பண்றாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு உற்சாகமும் உத்வேகமும் பீறிட்டுக்கிட்டு இருக்குது இப்போ தாவேக்கால.
ம். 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 ம்.
ஆனா இதே வந்து அந்த எலெக்ஷனை முடிச்சுட்டு அவங்க எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து அவங்களுக்கு தோல்வி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அவங்க இன்னைக்கு இருக்கிறது வந்து தலைவர் தான், இன்னைக்கு விஜய் அவர்கள் தான் முதல்வருங்கிற ஒரு, ஏன்னா எந்த எந்த கட்சிக்காரங்களா இருந்தாலும் அந்த தலைவர் அப்படிதான் பார்ப்பாங்க, அதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை.
ம். ஆ, மனப்பான்மையில தான் இருக்காங்க. ம். ம்.
ஆனா நிதர்சனம்னு ஒண்ணு இருக்குல்ல.
ம்.
அப்ப வந்து சப்போஸ் இது நடக்கல அப்படின்னாக்கா, நீங்க பெரும்பான்மையான அளவுக்கு சீட்டும் ஜெயிக்க முடியல அப்படின்னா, நீங்க வெறும் ஒரு 4-5 எம்எல்ஏவை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்க அடுத்த 5 வருஷம் அரசியல் பண்ணிட முடியுமா சிறப்பா தமிழ்நாட்டுல அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கும்.
ம். ம்.
இது ஒரு சைடு ஆப்ஷன். ஜெயிச்சு முதல்வர் ஆயிட்டீங்கன்னா சூப்பர், மாற்று கருத்தே இல்லை.
ம்.
பட் அதுக்கு எத்தனை பர்சன்ட் ப்ராபபிலிட்டின்னு நம்ம பார்க்கணும் இல்லையா?
ம். ம்.
நீங்க ரிஸ்க் எடுக்கலாம், கால்குலேட்டட் ரிஸ்க் எடுக்கணும், பிளைண்ட் ரிஸ்க் எடுத்துடக்கூடாது.
ம். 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 ம்.
இன்னைக்கு இருக்கிறதுல அந்த மாதிரி நான் தனியா நின்னே நான் ஆட்சிக்கு வந்துடும் எடுத்தா இன்னைக்கு தேதியில என்னை பொறுத்த வரைக்கும் பிளைண்ட் ரிஸ்க்.
அதுல ஒரு ஹோப் இருக்கு. அதை சரியா பயன்படுத்திக்கணும் விஜய்.
அதை விட்டுட்டு இன்னைக்கு வந்து நான் சொல்ற மாதிரி இந்த கூட்டணியை நோக்கி பயணிச்சாருன்னா முதல்வர், துணை முதல்வர், எதிர்கட்சி தலைவர், இந்த மூணுல ஏதாவது ஒரு பதவி விஜய்க்கு கேரண்டீடு.
ம்.
இப்போ எனக்கு அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிக்கு போயிட்டு ஒரு 40-50 சீட் வாங்கினா கூட அந்த 50 சீட்னாலும் 50 சீட்டுக்கு 50 சீட் எம்எல்ஏ. அப்போ எதிர்கட்சி தலைவராகவே அவர் உட்காருவார். சப்போஸ் ஆட்சியில பங்கு இல்லைனாலும் எதிர்கட்சி தலைவர்.
ம். ம்.
அப்போ நீங்க ஒரு 50 எம்எல்ஏவை வச்சுட்டு நீங்க ஃபர்ஸ்ட் 1.5 வருஷம் 2 வருஷத்துல 50 எம்எல்ஏவை ஜெயிச்சு நீங்க வந்து ஒரு அரசியல் அதிகாரத்துல நீங்க உட்கார்ந்துருந்தீங்கன்னா அடுத்த 5 வருஷம் தவெகவுடைய விஜயனுடைய அரசியல் எப்படி இருக்கும் தமிழ்நாட்டுல?
ம். ம். ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்.
எப்படி இருக்கும்? எவ்வளவு பெரிய தாக்குது. அப்ப 2031 you can be chief minister.
ம்.
அப்ப அந்த அரசியல் ஆட்டத்தை நீங்க விளையாடணும்னு நீங்க கால்குலேஷனை போடணுமா, இல்ல வந்து நாங்க தனியாவே நின்று பாரதிய ஜனதாவை வந்து நம்ம வந்து பாசிச பாஜகன்னு சொல்லிட்டோம், திமுக வந்து நம்மளை தப்பு சொல்லிட்டா என்ன பண்றது?
ம். ம். ம்.
இப்ப திமுக வந்து பாரதிய ஜனதா கூட கூட்டணி வைக்கலையா?
ம்.
இன்னைக்கு பாரதிய ஜனதா கூட கூட்டணி வைக்காத ஆட்கள் யாரு? காங்கிரஸ் தவிர யாரு வைக்கல இது வரைக்கும்?
ம்.
அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க அதை பத்தி கவலை, அதனாலதான் சொன்ன கொள்கை எதிரினா என்ன, அரசியல் எதிரினா என்னங்கிறத நம்ம விளக்கி சொன்னோம்.
ம். ம்.
அப்ப இந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு விஜய் அவர்கள் தமிழ்நாட்டுல ஒரு பெரிய அரசியல் சக்தியா மாறுறதுக்கு இந்த கூட்டணி அவருக்கு பயன்படும்.
ம்.
புரியுதா இல்லை உங்களுக்கு?
புரியுது, புரியுது சார்.
அப்போ நீங்க அவரு தான் வந்து இதை சீர்தூக்கி பார்க்கணும். அவர் கூட இருக்கிறவங்க ஸ்ட்ராட்டஜிஸ்ட், மற்ற மூத்த நிர்வாகிகள்லாம் இப்ப நம்மளே இதை யோசிக்கும் போது அவங்க யோசிக்காம இருப்பாங்களான்னு நான் நினைக்கல, கட்டாயமா யோசிப்பாங்க.
ம். ம். ம்.
ஆனா இது திமுக வந்து என்ன பண்ணும்னா, நீங்க உடனே பாரதிய ஜனதா கூட போறீங்க போறீங்கன்னு தான் இந்த கட்டத்தை கட்டுவாங்க. ஏன்னா அப்படி சொல்லி சொல்லி தான் வந்து பாரதிய ஜனதா பாரதிய ஜனதாங்கிற பூச்சாண்டியை தான் அவங்க காமிப்பாங்க. அதுக்கெல்லாம் நீங்க ஈல்டாகாம வெறும் ஒரு 4-5 எம்எல்ஏவை மட்டும் நீங்க வச்சுக்கிட்டு அடுத்த 5 வருஷத்தை நீங்க சிறப்பா உங்களால அரசியல் செய்ய முடியுமா?
ம். ம்.
இல்ல ஒரு 40-50 எம்எல்ஏவை கையில வச்சுக்கிட்டு எதிர்கட்சி தலைவரா உட்காந்துட்டு நீங்க அடுத்த 5 வருஷத்துக்கு உங்களுடைய அரசியல் செல்வாக்கு எப்படி இருக்கும்?
ம். ம்.
அப்ப இந்த ரெண்டு சாய்ஸ்ல எந்த சாய்ஸ் வந்து உங்களுக்கு பெஸ்ட் சாய்ஸ்ங்கிறத விஜய் அவர்கள் தான் பார்க்கணும்.
ம். முடியும் சார். பல்வேறு கேள்விக்கு பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி ஐயா சார்.